ஐடி கிழவன், பொம்பளையும் இல்லை பையனும் இல்லை, அப்படித்தான் நினைக்கிறேன். தொண்ணூத்தொம்பது சதவீதம் நிஜமா. அந்த ஆள் பேச்செல்லாம் நான் ரெக்கார்டு எடுத்திருக்கேன், உங்களுக்கு காமிக்கிறேன் வேணும்னா. நிலான்னு அண்டு அண்டு எந்த ஆ பர்வீன் வாங்க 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 வாங்க. ஆ பர்வீன் வாங்க வாங்க வாங்க. என்னப்பா நல்லாவே இல்லை. ஆண்டவனை பார்க்கணும், அவனுக்கு ஊத்தணும், கேள்வி கேட்கணும். நந்தினிமா, கோகுலு, மகேஷ்குமார், டிமிட்ரி, ஸ்டீபன் வாங்க தங்கம். எல்லாரும் எங்க இருக்கீங்க? பர்வீன் பின்னாடி வரும்போது ஓடி போய் ஒளிஞ்சுக்குருவ, இல்லைன்னா கண்ணாடி எடுத்துக்கிறேன். கேட்குற நாளைக்கு தான்ப்பா வீடியோ கூட்டம், கூட்ட முடியாது இப்பெல்லாம். சரியா? வாருங்க வாருங்க. நிலாமா என்ன பண்ணலாம்? லைவை முடிச்சுருவோமா? அப்புறமேட்டுக்கு வருவோமா? ஆ பர்வீன் வாங்க வாங்க வாங்க. தைரியம் வருதா எங்கன்னு கேட்குறேன் கேட்குறேன். ஆ நிலா அண்ணே ஃப்ரெண்டு தானே ஆயா. ஒன் லவ்வர் ஆச்சுன்னா முடிச்சு, ஒன் ஹவர் ஆச்சுன்னா முடிச்சுக்கிறவா? அப்புறமேட்டுக்கு வரேன் சரிங்களா? ஆமாம், ரொம்ப நேரம் போட்டாச்சு. ஹாய் செல்ல பிள்ளைங்களா, நான் போயிட்டு வரேன். அப்புறமேட்டுக்கு ஒரு மணி நேரம் கழிச்சு வரேன். நம் என் நம்பர் பதினாறு தான் முடியும். ஃபோனில் பேசிட்டு அபாரம் சொல்லு. எங்கடா? ஏ இல்லையடா, இல்லைடா இல்லைடா, போய் பேசாதடா, போய் பேசாதடா. பேச பிடிக்காட்டி விடுங்கடா. ஏன்டா சும்மா லைவ்ல வந்து பேசிட்டு போங்க சரியா? நீ கிழவேன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. என்னைய விட கிழவே நீ. அந்த நம்பர் சொல்லவா எல்லாருக்காதும்? அவங்ககிட்ட ஃபோன் பேசி பார்க்குறீங்களா? அந்த கிழவன்ட்ட.
காலையில் பேசினார் அவர். பேர் எழுதிட்டேன்னா பேர் பேர் இதுதான் எனக்கு தெரிய மாட்டேங்குது. வாஷிங் மிஷின் எப்படி பார்க்கணும்? லிஸ்ட்டு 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 இருபத்தி நாலு கடைசியில் முடியுது. சரிங்களா? அந்த கிழவனுக்கு நான் அதில் இது பண்ணியிருக்கேனா? தமிழ்நாடு செ சென்னை சென்னை சென்னைக்கார ஆள் பார்த்தீங்களா? சென்னை அந்த ஆள் கிழவன் என்கிட்ட பேசினார் காலையில். நம்ம நம்ம என்னத்தை சொல்ல முடியும்? இந்த அவர் ஒருத்தர் தான் இன்றைக்கி பேசியிருக்காரு, வேறு யாருமே பேசல. சரிப்பா, நான் முடிச்சுக்கிறேன். நம்ம போய் வேறு லைவை கொஞ்சம் டைம் நானும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன். கொஞ்சம் மன மன உளைச்சல்லாம் கொஞ்சம் வெளியே ஏற்றுறேன். அஜிதா எங்கடி போயிட்டாடி? சொப்பனா ஆயா நம்ம நைட்டுக்கு போடுவோம், கொஞ்சம் நல்லா நைட்டுக்கு கொஞ்சம் நேரம் நல்லா பேசுவோம். இவர் முகமதை கூப்பிடுங்கப்பா. அது வரைக்கும் நம்பாத, நான் திரும்பி ஃபோன் பண்ணுவேன். வார்த்தை விடாதே, வார்த்தை விட்டால் திரும்பி எடுக்க முடியாது. ஏய் நான் வந்து நான் என்ன சொல்கிறேன், இன்னைக்கு வந்த காலம் அந்த ஒரு கால் தான் சொல்கிறேன். பாய் ஆயா, five star, bye bye bye. நான் உடைய சிக்கா அப்படின்னு சொல்லலை, இன்னைக்கு ஒரு கால் தான் வந்துச்சு, அதுவும் அந்த கால் தான் வந்திருக்கு. சரியா? வேற ஒரு காலும் வரல. அது எப்படி என்னுடைய ஃபோன் பிஸியே இருக்காது. நான் யார்கிட்டையுமே பேசிக்கிட்டே இருக்கவே மாட்டேன். சரியா? பாய். எங்கே போகிறீங்க அண்ணி? ஆ சொப்பனா, நான் அப்புறமேட்டுக்கு வரேன்ப்பா, கொஞ்சம் நேரம் கழிச்சு வரேன். ஒன் ஹவர் ஆயிடுச்சு, நம்ம கொள்ள நேரம் போடக்கூடாது. சரியா? அப்புறமேட்டுக்கு போடுறேன் கொஞ்சம்.